நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கு இரண்டு வகையான சாய்ஸ் கொடுத்தான். இரண்டு விஷயங்களில் ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் என்பதாக எனக்கு அல்லாஹ் இஷ்டத்தை கொடுத்தான், தேர்ந்தெடுக்கும் உரிமையை கொடுத்தான். ஒன்று என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுய்யிர்து ஷஃபாஅத்தி வ பைன அன் யத்குல நிஸ்ஃப உம்மத்தி அல் ஜன்னah. நான் நாளை மறுமையிலே எல்லா மக்களுக்கும் ஷஃபாஅத் செய்யக்கூடிய உரிமை, இதை நீங்க தேர்ந்தெடுத்துக்கிறீங்களா, அல்லது உங்களுடைய உம்மத்திலே பாதி சமுதாயம் சொர்க்கத்திற்கு செல்வார்கள், பாதி சமுதாயம் அப்ப நரகத்துக்கு போவாங்க, இது உங்களுக்கு போதுமா? இது போதுமா, அல்லது நீங்க ஷஃபாஅத்தினுடைய உரிமையை தேர்ந்தெடுக்கிறீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நான் ஷஃபாஅத்தினுடைய உரிமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், ஷஃபாஅத்தினுடைய உரிமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். காரணம், அந்த ஷஃபாஅத்தை கொண்டு ஒவ்வொரு மனிதரையும் நான் சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்கு முயற்சி செய்வேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிமார்களுக்கும், எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக ஒரு இஷ்டத்தை கொடுத்தான். அந்த துவாவை உலகத்திலே எல்லா நபிமார்களும் பயன்படுத்தினார்கள். ஆனால் நான் மட்டும் அந்த துவாவை அப்படியே ஒதுக்கி வைத்திருக்கிறேன், நாளை மறுமையிலே என்னுடைய உம்மத்துக்காக துவா செய்வதற்காக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, எவ்வளவு அற்புதமான ஒரு ரஹ்மத்தை உடையவர்களாக, கிருபை உடையவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது இருக்கிறார்கள் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குர்ஆனிலே ஒரு வசனத்தை ஓதுகிறார்கள். ரப்பி இன்னஹுன்ன அضلல்ன கஸீரன் மினன் நாஸ் ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி வமன் அஸானி ஃபஇன்னக கஃபூருர் ரஹீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க, ரப்பி என்னுடைய இரட்சகனே, இன்னஹுன்ன அந்த ஷைத்தான்கள், அضلல்ன கஸீரன் மினன் நாஸ் அந்த சிலைகள் இருக்கிறதே மனிதர்களில் அதிகமானவர்களை வழிகெடுத்து விட்டன. ஃபமன் தபிஅனி இந்த மனிதர்களில் யார் என்னை பின்பற்றுவார்களோ, ஃபஹுவ மின் ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி அவர் என்னை சார்ந்தவர். வமன் ஆசானி யார் எனக்கு மாறு செய்வாரோ, ஃபஇன்னக கஃபூருர் ரஹீம் நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய், நீ அருள் மிகுந்தவனாக இருக்கிறாய் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யக்கூடிய வார்த்தையை, துஆ செய்யக்கூடிய செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யக்கூடிய துஆவையும் ஓதுகிறார்கள். இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், நாளை மறுமையில அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எழுப்பி கேட்பான், நீங்க வந்து அல்லாஹ்வுடைய குமாரன் உங்களை சொல்லிக்கிட்டீங்களா? யா அல்லாஹ், நான் சொன்னாதான் உனக்கு தெரிஞ்சிருக்குமே, நான் எப்படி சொல்லுவேன், நான் சொல்லவே இல்லை. இதெல்லாம் கேட்டு விசாரணை முடிஞ்சதுக்கு பின்னாலே அல்லாஹ் தஆலாவிடத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், யா அல்லாஹ், இவர்கள் எல்லாம் உன்னுடைய அடியார்கள், இவர்களை நீ மன்னித்து விட்டால், இவர்களை நீ வேதனை செய்தால், ஃபஇன்னஹும் இபாது, அவர்கள் வேதனைக்கு தகுதியானவர்கள் தான். காரணம், உன்னுடைய அடிமைகளாக இருந்தும் கூட உனக்கு மாறு செய்தவர்கள். இன் தக்ஃபிர் லஹும், அவர்களை நீ மன்னித்து விட்டால் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், நீ கண்ணியமானவன், நீ ஞானம் உள்ளவன் என்பதாக சொல்லி காட்டக்கூடிய அந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி தேமி தேமி அழுகிறார்கள். அழுதவுடன் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஜிப்ரீலே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகிறார்கள், அவர்களிடத்திலே சென்று நீங்கள் கேளுங்கள், எதற்காக அழுகிறார்கள் என்பதை கேளுங்கள் என்பதாக கேட்டவுடன் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. நபியே, ஏன் அழுகுறீங்க? அல்லாஹ் விசாரிச்சுட்டு வர சொன்னா அல்லாஹ்வுக்கு தெரியாம இருக்குமா? நபிக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய இல்லை. நபியினுடைய அழுகை அல்லாஹ் கண்டுக்கிறாம இருக்கல, அதையும் கண்டுகொள்கிறான் என்பதை தெரிவிக்கக்கூடிய வகையிலே அல்லாஹ் விசாரிக்கிறான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஆயத்தை ஓதுனேன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தாரில் இந்த மாதிரி நிறைய பேர் போயிட்டாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தில் இந்த மாதிரி நிறைய பேர் போயிட்டாங்க, அவங்களுக்கு எல்லாம் வேதனை கிடைக்கும்டா, என்னுடைய உம்மத்துல உள்ள என்னுடைய நிலைமை என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு நான் அழுகுறேன். உடனே அல்லாஹ் தஆலா போய் சொல்றாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்புகிறான், இன்னா சனுர்லீக ஃபீ உம்மத்திக, நபியே உங்களுடைய உம்மத்தின் விஷயத்திலே உங்களை நாம் பொருந்திக் கொண்டோம், வலா நசூக, அவர்களுக்கு சேவை செய்வதிலே எந்த குறைபாடும் வைக்கவில்லை என்ற வகையில் உங்களை நாம் எந்த நோவினைக்கும் ஆளாக்க மாட்டோம் என்பதாக நபிக்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். உம்மத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கிருபையோடு நினைத்து பார்க்கிறார்கள் பாருங்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே வருகிறது. கண்ணியமானவர்களே, மற்றொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு தடவை ஒரு ஒட்டகம் என்ன செய்கிறது, வந்து நிற்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக வந்து நிற்கிறது. அவர்களுடைய பக்கத்திலே உரசி கொண்டு வந்து நிற்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டுவிட்டு அழுகிறார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலாம் அந்த ஒட்டகம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டாங்க. ஒட்டகம் சொல்லுகிறது, அவர்களுடைய எஜமானர்கள் அவர்களை நிறைய வேலை வாங்குகிறார்கள், வேலை பளுவையெல்லாம் நிறைய போட்டு அவர்களை வாங்குகிறார்கள், ஆனால் தீனி சரியாக அவர்கள் கொடுப்பது கிடையாது. அதே சமயத்திலே வயது முதிர்ந்ததற்கு பிறகு அதை அறுத்து சாப்பிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அதனால் நான் ஓடி வந்து விட்டேன் என்பதாக இந்த ஒட்டகம் என்னிடத்திலே சொல்லுகிறது என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அப்படியே இருக்க வைக்கிறார்கள். 3 நாட்கள் ஆகின்றன. அந்த ஒட்டகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அந்த மக்கள் வருகிறார்கள். நபியிடத்திலே சொல்கிறார்கள், இந்த ஒட்டகம் இங்கதான் இருக்குதா, தெரியாம நாங்க வேற இடத்துல எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தோம், இந்த ஒட்டகத்தை உங்கள்கிட்ட கண்டுகிட்டோம், எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்ன உடனே அல்லாஹ் சத்தியமாக இந்த ஒட்டகத்தை நான் உங்கள்கிட்ட தரமாட்டேன். காரணம், இந்த ஒட்டகம் உங்களை பற்றி குறை சொல்கிறது, அதிகமான வேலை பளுவை கொடுப்பதாகவும் தீனியை குறைவாக கொடுப்பதாகவும் அது வயோதிகம் அடைந்ததற்கு பிறகு அதை அறுத்து பலியிடப் போகிறீர்கள் என்பதாகவும் இந்த ஒட்டகம் என்னிடத்திலே குறை சொல்கிறது என்று சொன்னவுடன், ஆம் யா ரசூலல்லாஹ், ஆனா நாங்க இன்னுமே செய்ய மாட்டோம், அது உங்கள்கிட்ட வந்து சொன்ன வரைக்கும் நாங்க செய்ய மாட்டோம், நாங்க அதை விடுதலை செஞ்சிடறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவர்கள் முனாஃபிக் என்பதை புரிந்திருந்தார்கள். எனவே சொன்னார்கள், நிச்சயமாக முனாஃபிக்குகள் உண்மையை நிறைவேற்ற மாட்டார்கள், எனவே இதை உங்களிடத்திலே தரமாட்டேன், 100 திர்ஹம்களுக்கு இதை எனக்கு விற்பனை செய்து விடுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். 100 திர்ஹம் கொடுத்து விலை வாங்குறாங்க, விலைக்கு வாங்குறாங்க. விலைக்கு வாங்குனதுக்கு பின்னால அந்த ஒட்டகத்தை பார்த்து சொல்றாங்க, ஒட்டகையே நீ செல்வாயாக, உனக்கு விடுதலை, நீ எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், யாரும் உன்னை அறுக்க மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த ஒட்டகை நபிக்கு முன்பாக வந்தது, பணிவோடு நின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து குனிந்து நின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆமீன் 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 என்று 4 தடவை சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் சொல்லலாம், அந்த ஒட்டகம் என்ன சொல்லுகிறது, அந்த ஒட்டகம் என்ன சொல்லுகிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த ஒட்டகம் முதலாக ஒரு துஆ செய்தது, நான் செய்த இந்த உபகாரத்திற்கு பகரமாக எனக்கு நன்றி சொன்னது. சொல்லுகிறது, ஜஸாக்கல்லாஹு அய்யுஹன் நபியு அனில் இஸ்லாமி வல் குர்ஆனி கைரா. இஸ்லாத்தையும் குர்ஆனையும் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தீர்களே, அதற்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு பரிபூரணமான ஒரு நல்ல ஒரு கூலியை உங்களுக்கு அல்லாஹ் தருவானாக, ஜஸாக்கல்லாஹு கைரா என்று அந்த ஒட்டகம் சொன்னது. நான் ஆமீன் சொன்னேன். இரண்டாவது அந்த ஒட்டகம் சொன்னது, சக்கனல்லாஹு ருஅப உம்மத்திக யௌமல் கியாமத்தி கமா சக்கன ருஅபி. என்னுடைய திடுக்கத்தை போக்கி வைத்த உங்களுடைய உம்மத்தாரினுடைய திடுக்கத்தை நாளை மறுமையிலே அல்லாஹ் போக்கி வைப்பானாக என்று சொன்னது. நான் ஆமீன் என்று சொன்னேன். மூன்றாவதாக சொன்னது, ஹக்கன திமா உம்மத்திக மின் ஆதாயிஹா கமா ஹக்கந்த தமி. என்னுடைய ரத்தத்தை ஓட்டுவதை விட்டு என்னை எப்படி காப்பாற்றினீர்களோ அதே போல உங்களுடைய உம்மத்தாரினுடைய ரத்தத்தை ஓட்டுவதை விட்டும் உங்களுடைய எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் அந்த உம்மத்தை காப்பாற்றுவானாக என்று சொன்னது. நான் ஆமீன் என்று சொன்னேன். உடனே நான்காவதாக அது துஆ செய்தது, லா ஜஅலல்லாஹு பஅஸஹா பைனஹா. அல்லாஹ் தஆலா அந்த உம்மத்துக்கு மத்தியில் பிரிவினை இல்லாமல் காப்பாற்றுவானாக என்று துஆ செய்தது. அல்லாஹ் தஆலா ஏற்கனவே இந்த துஆவை நான் கேட்டு பிரிவினை மட்டும் இல்லாம இருக்காதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கல. அதனால அந்த ஒட்டகத்தினுடைய துஆவுக்கு நான் ஆமீன் சொல்ல முடியலையே என்று நான் அழுதேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள். அந்த ஹதீஸ் முஸ்லிமிலே வருகிறது, இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே வருகிறது. அந்த ஹதீஸ் இன்னொரு ஹதீஸ் என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே நான் 3 துஆக்களை கேட்டேன், அல்லாஹ் 2 ஏற்றுக்கொண்டான், ஒன்றை மட்டும் புறக்கணித்து விட்டான். அந்த ஒன்று என்ன? என்னுடைய உம்மத்தார் எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும்னு கேட்டேன். ஆனா அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மற்ற இரண்டை ஏற்றுக்கொண்டு விட்டான், மற்ற இரண்டை ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த துஆ கேட்ட இடம் மதீனாவுல இன்னைக்கு மஸ்ஜிதுல் முஸ்தஜாபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பள்ளி கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல மஸ்ஜிதுல் முஸ்தஜாபா, துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய பள்ளி என்பதாக ஒரு பள்ளிவாசல். ஜன்னத்துல் பக்கியை ஒட்டி நாம் நேராக போவோமேயானால் கடைசி முனையிலே அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 3 துஆவை கேட்ட அந்த இடம் தான் இன்றைக்கு அந்த பள்ளிவாசலாக பரிணமிக்கிறது. கண்ணியமானவர்களே, ஒட்டகம் துஆ கேட்டது, நபி ஆமீன் சொன்னார்கள். அந்த உம்மத்தாருக்கு ஏற்படக்கூடிய ஒரு சின்ன இடைஞ்சல், அதாவது பிரிவினையோடு இருப்பார்கள் என்ற விஷயம் வருகிற போது நபி கண்ணீர் வடிக்கிறார்கள் என்று சொன்னால், நம் மீது எவ்வளவு அருளுடையவர்களாக நபி இருக்கிறார்கள், எவ்வளவு பாசம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலத்தில் இருந்தவர்களை விட இந்த சமுதாயத்தின் மீது, அதாவது நபியை பார்க்கவில்லை, குர்ஆன் இறங்கியதை பார்க்கவில்லை, சஹாபாக்களை பார்க்கவில்லை, ரொம்ப வெகு தூரத்தினுடைய காலத்திலே இருக்கிறோமே, இந்த உம்மத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்து சொல்லி இருக்கிறார்கள். சொன்னார்கள், தூபா லிமன் ரஆனி வ ஆமன பி, யார் என்னை பார்த்து என்னை ஈமான் கொண்டாரோ அவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சொன்னார்கள். ஆனால் நம்மை போன்றவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? யார் என்னை பார்க்காமல் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு சோபனம் உண்டாகட்டும், யார் என்னை பார்க்காமல் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு சோபனம் உண்டாகட்டும், யார் என்னை பார்க்காமல் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு சோபனம் உண்டாகட்டும். நம்மை போன்று நபியை பார்க்காமல் இன்றைக்கு வெகு தூரத்திலே இருக்கிறோமே, நம்மை போன்ற மக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்ததின் காரணத்தினால் நமக்கு மூன்று முறை வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். காரணம், நம்முடைய ஈமான் கூடுதலானது. காரணம் என்ன? அதிகப்படியான விஷயத்தை நாம் ஈமான் கொள்ளக்கூடியவர்கள். சஹாபாக்கள் நபியை பார்த்தார்கள், ஈமான் கொண்டார்கள். ஆனால் நாம் நபியை பார்க்கவில்லை. சஹாபாக்கள் குர்ஆன் இறங்கியதை பார்த்தார்கள், ஈமான் கொண்டார்கள். நாம் குர்ஆன் இறங்கியதை நான் பார்க்கவில்லை. ஆனால் அதற்கெல்லாம் பிறகு மற்றவர்கள் சொன்னதின் காரணத்தினால் குர்ஆனை ஏற்றுக்கொண்டோம், குர்ஆன் இறங்கியதை ஏற்றுக்கொண்டோம், நபியை ஏற்றுக்கொண்டோம். அப்படி என்றால் இந்த அந்தஸ்தில் என்னுடைய சமுதாய மக்களில் இவர்கள் என்னுடைய சகோதரர்கள் என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக இனம் காட்டுகிறார்கள், நம்மை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். இவ்வளவு அன்பும் முஹப்பத்தும் உடைய நபிக்காகவும் அல்லாஹுக்காகவும் நாம் என்ன முஹப்பத்தினுடைய பிரதிபலிப்பை செய்திருக்கிறோம், பிரதி உபகாரம் செய்திருக்கிறோம்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளவு பெரிய இரக்கம் உள்ளவனாக நம் மீது இருக்கிறான், பாசம் உள்ளவனாக இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது அவ்வளவு அன்புடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இதே நேரத்தில் அந்த நபியினுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய அன்பும் அவர்களுடைய அவ்விருவருடைய பொருத்தமும் கிடைக்கின்ற வகையிலே நாம் என்ன காரியத்தை செய்திருக்கிறோம்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு 27ஆம் இரவு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒற்றைப்படையான இரவுகள் ஒவ்வொன்றிலும் நீங்கள் வணங்குங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் மற்ற ஒற்றைப்படை இரவுகளிலே நாம் இந்த அளவுக்கு வணங்கினோமா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் எதை காட்டுகிறது? ஒரு மனிதன் எத்தனையோ செல்வங்களை மற்றவர்களுக்காக இழக்க நினைக்கின்றான். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறார் ஜக்காத்து கொடு என்று. ஆனால் அதை கொடுக்கிற போது நமக்காக பெரிய மலையே தலையில வச்ச மாதிரி நமக்கு அது பாரமா இருக்குன்னு சொன்னா அல்லாஹ் நம் மீது முஹப்பத் வைக்கிறார். ஆனால் நாம் அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய முஹப்பத் குறைந்திருக்கிறது என்பதுதானே பொருள். சற்று சிந்தித்து பாருங்கள். தொழுவதற்காக வேண்டி நேரம் கொடுப்பதற்கு நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் தோழர்களுக்காக நேரம் கொடுப்பதற்கு எவ்வளவு ஃப்ரீயா நேரம் இருக்குது.
தோழர்களுக்காக வேண்டி நம்மால் நேரம் கொடுக்க முடிகிறது, அவங்களோட ஜாலியா சுத்த முடியுது. ஆனால் தொழுவதற்காக வேண்டி நேரம் கொடுக்க முடியல. இதையெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்க்கும் போது அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு நாம் உண்மையாக வைத்திருப்போமே ஆனால் இதுல எல்லாம் நம்ம என்ன செஞ்சிருப்போம்? நிரப்பமான ஒரு திருப்தியை நம்ம செஞ்சிருப்போம். அல்லாஹ்வுக்கு பொருத்தமான காரியங்களை பரிபூர்ணமா செஞ்சிருப்போம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணத்தினால் ஒவ்வொரு வருடமும் ரமலானை நமக்கு அணுக வைத்திருக்கிறான். ரமலானை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றான். ரமலான் நமக்கு வருகிறது, போகிறது. ரமலான் ஒரு விருந்தாளி மட்டுமல்ல, நமக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளி வந்தார் போனார் என்று சொல்லக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய ஒரு விருந்தாளி மட்டுமல்ல, நமக்காக வந்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு உபதேசி, ஒரு ஆசிரியர், ஒரு பயிற்சியாளர். இந்த ரமலான் நமக்கு ஒரு உபதேசி, நமக்கு ஒரு ஆசிரியர், நமக்கு ஒரு உபகாரம் செய்யக்கூடியவர், ஒரு பயிற்சியாளர். வாழ்க்கையினுடைய தரங்களை மேம்படுத்திக் கொள்வதற்குரிய அழகான பயிற்சிகளை இந்த ரமலான் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ரமலானின் மூலமாக அல்லாஹ்வுக்கு செலவு செய்வது எப்படி என்பதை காட்டுகிறோம். ரமலானின் மூலமாக ஏழை எளியவர்களின் மீது பரிவுகளை எப்படி காட்ட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்கிறோம். ரமலானின் மூலமாக நாம் அடுத்தவர்களிடத்தில் எப்படி அதாவது பரஸ்பர உணர்வுகளும் பழக வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு எடுத்து காட்டுகிறான். ரமலான் மாதம் என்பது பொறுமையின் மாதம், சமத்துவத்தின் மாதம். ரமலான் மாதம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மாதம். ரமலான் மாதம் பரக்கத்தினுடைய மாதம். ரமலான் அடுத்தவர்களுக்காக செய்யக்கூடிய அமல், அதாவது அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய அமல்களிலே அபரிமிதமான நன்மைகளை வாங்கி கொடுக்கக்கூடிய மாதம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் எடுத்து காட்டுவதற்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய ரஹ்மத்தானவன், 50 வக்து தொழுகை நமக்கு கடமையாக்கினான். அல்லாஹ் தஆலா 50 வக்து தொழுகையை கடமையாக்கினான். கடைசியாக குறைத்து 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 5ஆக ஆக்கியதற்கு பிறகு அல்லாஹ் சொன்னான், நான் என்னுடைய வாக்குறுதிக்கு நான் மீற மாட்டேன். என்னுடைய வாக்குறுதி வாக்குறுதி தான், அது நடந்தது உண்மைதான். எனவே 50 வக்து தொழுகை என்பது உண்மையானது. அந்த 5 வக்து தொழுகையாக குறைக்கப்பட்டாலும் அது தொழுவதின் காரணத்தினால் நான் சொன்ன மாதிரி 50 வக்து தொழுகையினுடைய நன்மை உங்களுக்கு நான் தருவேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்படி என்றால் அல்லாஹ் தஆலா 5 வக்து உடனே கடமையாக்கி இருக்கலாம்ல, ஏன் கடமையாக்கல? 50 வக்து தொழுகையை கடமையாக்கி அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தான ஒரு நிலையை எடுத்து காட்டுகிறான். அந்த ரஹ்மத்தினுடைய அதிகப்படியான விஷயத்தை எப்படி காட்டுகிறான் என்றால், அந்த 50 வக்தினுடைய தொழுகையினுடைய அந்த நன்மையை சேர்த்து கொடுக்கிறதா சொல்றானே, இது அல்லாஹ்வினுடைய அளப்பெரிய ரஹ்மத்தை நமக்கு காட்டுகிறது. இப்படியெல்லாம் நன்மைகள் நம்ம அதிகமா வாங்கிக்கிறோம்னு நினைக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுக்காக நாம் அதிகமான நன்மைகளை செய்ய வேண்டும். எந்த விதத்திலும் நாம் செய்யக்கூடிய தவறுகள் எவ்வளவு பெரிய தவறாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். காரணம், நாம் அடிமைகள், அல்லாஹ் எஜமானனாக இருக்கிறான். அவனுடைய இல்லம் நமக்கு ஒரு அல்லாஹ்வினுடைய ஒரு பாதுகாப்பான இடம்.
இந்த இடத்திற்கு வந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்கிற போது நிச்சயமாக அருள் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சபையிலே அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய துஆவை ஏற்றுக்கொள்கிறான். கண்ணியமானவர்களே, கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்திலே நம்முடைய பள்ளியினுடைய வைஸ் சேர்மன் அவர்கள் சொல்லுகிற போது அழகான ஒரு உபதேசத்தை செய்தார்கள். என்னவென்றால், உங்களிலே ஒவ்வொருவரும் பெற்றோர்களோடு நல்ல முறையிலே பேசிக் கொள்ளுங்கள், பிள்ளைகளோடு பேசிக் கொள்ளுங்கள், பரஸ்பர உணர்வுகளோடு நடங்கள், ஒற்றுமையாக வாழுங்கள், மகிழ்ச்சி இருக்கும்.